புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் இலவசமாய் அணுகுங்கள் வணக்கம் வணக்கம் நாகரிகமான ஒரு சமூகம் என்பது தன்னை போல சக மனிதனை மதிப்பது என்பதுதான் ஒரு நாகரிகமான சமூகத்திற்கான தகுதி ஆனால் நம்ம நாகரிகம்னு பேசிட்டு இருக்கோம் நடைமுறையில வாழ முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் ஆனாலும் இந்த மாதிரி சமூகத்தில் சமூகத்திற்கு எதிரான நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படி ஒரு நிகழ்வு தஞ்சை மாவட்டத்தில் நிகழ்த்திட்டு இருக்குது ஒரு பெண்ணை கொலை பண்ணியிருக்காங்க தலையை வெட்டி துண்டிச்சு முதல்ல இந்த செய்தி எப்படி பார்க்குங்க செய்தி என்ன எல்லாம் வந்து நம்ம ஒரு இந்த இந்த சிஸ்டத்தை பிரேக் பண்ணி நம்ம வாழ ஆரம்பித்தோம்னா எல்லாம் நடக்க தான் செய்யும் இங்கே ஒரு அமைப்பு இருக்குது இந்த அமைப்போட அப்படியே ஒத்து பயணித்தோம்னா அப்படியே ஓரளவு அப்படியே ஸ்லாட்டாக போயிடலாம் அமைப்புறத நம்ம உருவாக்கணும் நம்ம உருவாக்கிறது ஆனால் அந்த அமைப்பு நம்ம உருவாக்கத்தை உடைக்கக்குள்ள சில பிரச்சனைகள் வருதான் சரி இவங்க சரண்யா இல்லை சின்ரலா சரண்யா இவங்க இன் மதுரை மதுரையில் கூட வந்து இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க கணவர் வந்து சண்முக சுந்தரம் வந்து அவரும் கொலை செய்யப்பட்டு இறக்குறாரு அதுக்கு பிறகு இவங்க என்ன செய்கிறாங்க இவங்க பிஜேபி கட்சியில் போய் சேர்றாங்க பிஜேபி கட்சியில் போய் சேர்ந்து இவங்க நெசவாளர் பிரிவில் பொறுப்பு வகிக்கிறாங்க மதுரை பாதுகாப்புக்காக ரைட் அவங்களுடைய இயல்பு கட்சியில் போய் சேர்ற அடைக்கலம் தானே பிஜேபிங்கிறது அடைக்கலம் போய் சேர்றாங்க அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா பாலன் ராஜி தம்பதிகள் அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் மதுரையில் மாவட்ட கவுன்சிலாக இருந்தவங்க அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருந்தவங்க பட் பாலனுக்கு நேட்டிவ் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை தான் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை ஆனால் மதுரையில் பவர்ஃபுல்லாக இருந்திருக்கார் ஃபினான்சியலாகவும் பொலிட்டிக்கலாகவும் பவர்ஃபுல்லாக இருந்திருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவருக்கு சீட்டு மறுக்கப்படுது யார் பாலன் ராஜி தம்பதி ராஜிக்கு மறுக்கப்பட்ட உடனே ஒரு அதே கோபத்தில் நிறைய பிஜேபியில் சேர்றாரு பாலன் ராஜ் தம்பதியில் அங்கே இங்கே ச இருக்காங்க சரண்யா சரண்யாவில் சிண்டலா இருக்காங்க இருந்தோன்னா ரெண்டு பேருக்குள்ள நட்பு பழகுது யார் ராஜிக்கும் அந்த அவருடைய பாலனோட மனைவிக்கும் சரண்யாவுக்கும் நட்பு நல்லா பழகுது பழகிகிட்டே இருக்காங்க அப்புறம் அப்படியே பாலனோட அறிமுகம் கிடைக்குது பாலனு பாலன் ஃபினான்சியலாக சவுண்டாக உள்ளவர் அவங்க கடவனாக இழந்தவங்க யார் சரண்யா சரண்யா அப்போ சரண்யாவுக்கும் பாலனுக்கும் ஒரு பாண்டிங் ஒன்று உருவாகுது இவர் எதுக்குமே திருமணமானவர் அவங்களுக்கு தெரியும் தெரியுது அவங்க ஒய்ஃப் மூலியமாக தானே ஒரு பழக்கம் வராது அதனால பிரச்சனை ஆமாம் ஆகிடுது அவங்க கொஞ்சம் மென்மையாக பேசி பாலனை சைஸ் பண்ணிடுறாங்க உரம் கட்டிடுறாங்க பாலன் அந்த குடும்பத்தை விட்டு ஸ்கிப் பண்ணுறாப்புல தன்னை வெளியேற்றிக்கிறாரு வெளியேற்றி சரி மதுரையில் இருந்தால் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் நம்ம இங்கே இருக்க சொல்லிட்டு சொந்த ஊர் ஒரு பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை வந்து குடியேறிறாரு உதயசூரியபுரம் அப்படின்ற இடத்துல வந்து குடியேறாங்க குடியேறி அங்கே வந்து ஒரு ஜெராக்ஸ் கடை ப்ளஸ் ட்ராவல்ஸ் வெளிநாட்டுக்கு டிக்கெட் போடுறது சின்னதா அப்படி வச்சு ஒரு டிராவல்ஸ் வச்சு மூவ் பண்றாங்க மூவ் பண்ணி நல்லா போகுது எந்த பிரச்சனையும் இல்லை மீன் டைம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்கு அவர் வந்து ஒரு வீடு வாங்குறாரு யார் பாலன் அதை வந்து தன்னுடைய முதல் தாரத்து மனைவி இருக்காங்கல்ல ராஜி அவங்களோட பையன் கபிலன் அவங்க பேர்ல ரெண்டு பசங்க இருக்காங்க தாரத்தில் இந்த அம்மாவுக்கு தனியா இவங்களுக்கு ரெண்டு பழங்க இருக்காங்க தனி யாருக்கு சரண்யாவுக்கு அது அவங்களுடைய முதல் கணவரோடது தான் சரி இவருக்கு இவருக்கு ரெண்டு குழந்தைங்க ரெண்டு தன் மகன் கபிலன் கபிலனுக்கு எழுதுறாரு இது பொதுவாக இல்லீகல் இன்டிமேசில் நடக்கிற விஷயந்தான் இது ஏன்னா என்ன தான் நீங்கள் வந்து இன்னொரு தாரம் கல்யாணம் பண்ணாலும் முதல் தாரத்தை கொடுக்குற அங்கீகாரத்தை ரெண்டாவது மணிக்கு கொடுக்க மாட்டாங்க நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் இருக்காது அவங்கள கடைசி வரையும் அந்த கீப்பாக தான் வச்சுருப்பாங்களே ஒழிய ஒருபோதும் அந்த சமூக அரியா அந்த அங்க அங்கீகாரத்தையோ தன்னுடைய நிலைச்சொத்தையோ கொடுத்துட மாட்டாங்க சட்டப்படி அப்படி பண்ணலாமா சார் சட்டப்படி ரெண்டாவது மனிதவங்களுக்கு இப்போல்லாம் ஆர்டிகல் நிறையா வந்திருக்கு சரி தாரத்து பிள்ளைகளுக்கு ஆனால் முறைப்படி பார்த்தா அதை செய்கிறதில்லை சமூகம் அப்படி தான் பண்ணலாம் ஆமாம் அதில் வந்து அசைச்சத்தோடு கொடுத்துருவாங்க பைக் கார்லாம் கொடுத்துருவாங்க அசைச்சத்தை கொடுக்க மாட்டாங்க இது அப்படியே வீட்டுக்குள்ளே பெரிய சண்டை அப்படி சரண்யா என்ன உசா ஆகுதுன்னா ஓ இதே அவன் பேருக்கு எழுதுறேன்னா என் பேருக்கு எழுதுன்னு பிரச்சனை பண்ணுது பிரச்சனை பண்ணோன்னா இது இவங்களுக்குள்ளே பெரிய பிரச்சனை ஆகிட்டு பாலன் சரண்யாவுக்குள்ளே பிரச்சனை வெவ்வியாக போயிட்டுருக்குள்ள அந்த தன்னுடைய ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்த்த துர்கா அவருடைய கணவரும் இதில் அக்யூஸ் இந்த வழக்கில் அவர் பார்த்திபன் அவருடைய மனைவி பேர் துர்கா அந்த கடையில் வேலை பார்த்துச்சு அதுக்கிட்ட ஒரு முப்பது சவரம் நகையை வாங்கி இது தனியாக ஒரு இடம் வாங்கிட்டு நகையை வாங்கி அடவு வச்சுட்டு இடத்த வாங்கிட்டு யாரும் சரண்யா சரண்யாவும் சாதாரணப்பட்ட ஆள் இல்லை விவரமானதாக இருந்திருக்கு இடத்த வாங்கினோன்னா நகையை மூழ்கி போச்சு மட்டி கேட்டால் மூழ்கி போச்சு நகையை துர்கா டைட் பண்ணி கேட்டோன்னே துர்காவை மிரட்டியிருக்கு ஒழுங்கா பேர் தொலைச்சி கட்டிடுவோன்னு அப்படின்னு துர்கா போய் கணவர்ட்ட மேட்டெல்லாம் சொல்லிட்டு துர்கா ஊழியர் இல்லையா ஊழியரை ஏமாற்றிருக்காங்க ஊழியரை ஏமாற்றிட்டாங்க துர்கா போய் கணவர்கிட்ட சொல்லி பார்த்திபன் சொல்லிடுது இவர் பாலன் பாருங்கள் அந்த கொஞ்சம் தலைநகர கிளைமேக்ஸ் மாதிரி அப்படி நாலா பக்கம் இந்த ஒரு ஒருத்தருக்கு எதிரான அம்பு அப்படியே திரும்ப உள்ள நேராக போய் பாலன் என்ன செய்கிறாரு முதல் தரத்து மனைவி ராஜி அவங்கள போய் சந்திக்கிறார் சந்தித்து மகன் கபிலனை கூப்பிட்டு கபிலா இந்த ஏன்னா ப்ராப்பர்ட்டி எழுதி வைக்கக்குள்ள பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க நிறையா சம்பாதிக்கிறாங்கல்ல அது ஒரு யதார்த்தமாக எடுத்துக்க வேண்டிய வேறு வழி இல்லை உடனே அவரை போய் சந்திச்சோடனே கபிலன்ட்டா அவன் மாதிரி மரட்டாடா இந்த இடத்த எழுதிக்கிட்டு அவன் பேருக்கு எழுதின இடத்த அப்படின்ொன்னே என்ன கொன்று வாங்குறாருன்னு கபிலம் உசார சரி இனிமேல் அவளை வைக்க முடியாது வைச்சோம்னா நம்ம அப்பாவுக்கு அப்பா கொன்ற போகிறா சொத்தத்தையும் எழுதி கேட்டாலும் ஒம்பலத்தை பூரா அவளை முடிவெடுத்து ஒன்று ஓங்குற முடிவெடுத்து இதில் அவருடைய எதிரி துர்கா நகை ஏமாற்றப்பட்டிருக்காங்கல்ல அவங்க கணவர் பார்த்திபனை காண்டாக்ட் பண்ணுறாங்க பதிலாக பாலனுடைய அசம்பிள் தான் பிரெயின் வந்து பா பாலர் அசம்பிள் பண்ணி அந்த இடத்துக்கு வந்து தன்னுடைய உறவுக்கார பையன் பெரியம் மாவட்ட பையன் அந்த பையன் பேர் குகன் மதுரையிலேருந்து வரவழைக்கிறார் யார் பாலன் கபிலன் குகன் மூணு பேர் வந்துடுறாங்க வந்த பிறகு அப்போ பார்த்திபுரம் வீட்டில் தங்குறாங்க யார் துர்கா நகை கொடுத்து ஏமா இருந்துச்சுல்ல அவங்க தான் அடைக்கலாம் கொடுக்குறாங்க ரெண்டு நாள் சாப்பாடெல்லாம் வச்சு சரி பண்ணி இதுக்கு லைன் எடுக்கிறாங்க யாருக்கும் இந்த லேடி எங்கள் போடுறாங்க ஆமாம் எங்கே வருது எங்கே வருதுன்னு பார்த்துருக்காங்க ரெண்டு நாள் தான் வாட்ச் பண்ணியிருக்காங்க ரெண்டாவது நாள் அஞ்சாந்தேதி அட்டாக் பண்ணிட்டாங்க அது என்ன பண்ணிருக்கு நைட்டில் வந்து எல்லாம் முடிச்சுட்டு கடையை போட்டுட்டு வீட்டுக்கு போகுது என் பசங்களோட கொஞ்சம் முன்ன பின்ன போகிறாங்க அதில் தான் அந்த கான்ட்ரடிக்ஷன் வந்து அது முதல் நாளே தெரிஞ்சு போச்சு முன்ன பின்ன போகிறாங்க போனோடனே பின்னாடி இருந்து விழுந்து கரெக்டாக தலையை ரவுண்டாக இரு துண்டிச்சுட்டாங்க தலையை தூக்கி போட்டு போயிடுறாங்க போனோன்னே பலவாரி பலவாரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா இந்த அம்மா ஃபஸ்ட்டு ஹீரோயின் ஆகிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிடிஆர் பைனல்ராஜன் மேலே வந்து செருப்போட்டு வச்சுனாங்க அமைச்சருடைய வாகன அமைச்சருடைய வாகனத்தில் அதுவும் பாருங்கள் ஒருத்தருக்கு வந்து இரங்கல் தெருவிக்கு வந்து வீர வணக்கம் செலுத்த வந்த ஒரு மில்ட்ரி மேன் இறந்துட்டாரு அவங்க வீட்டுக்கு வந்து வந்தப்ப இவங்க சேர்ப்பு போட்டு வீசினாங்க அதில் இவங்க வந்து ஸ்டார் வேல்யூ ஆயிடுறாங்க கட்சியிலையும் ரொம்ப ஏகபத்திய வரவேற்பாயிடுது பிஜேபிலேயும் அப்புறம் இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தவறானது ஒரு உள்ள ஒரு அது பிடிஆர் எவ்வளோ டீசெண்டாக உள்ள ஒரு ஆனஸ்டான பர்சன் அவர் நீ வீச வேண்டிய அவசியம் இருக்குது அப்போ உங்களோடய கதாநாயகத்துவத்துக்கு தான் நீங்கள் வேலையை செஞ்சிங்க ஸோ அந்த மாதிரியெல்லாம் இவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க நேரத்துலேருந்து அப்படியெல்லாம் இருக்குமோ இப்படியெல்லாம் இருக்குமோ ஆகா பூகா கள்ளக்காதல அதான் இதான் குழப்பமாயிட்டு அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே திட்டமிட்டுட்டு கழுத்தறுத்து போட்டுறாங்க கலத்தரத்து போட்டுவிட்டேன் அப்புறம் நேராக போய் அண்ணா நகர் மதுரை அண்ணா நகரில் போய் சரண்ட்ராகிறாங்க ஸ்டேஷனில் போய் சரண்ட்ராகிறாங்க யார் யாருன்னா கபிலன் குகன் பார்த்திபன் மூணு பேரும் சரண்டர் ஆகுறாங்க சரண்ட்ராகி ஸ்டேட்மெண்ட் வாங்கும் கூட தான் அவங்க அப்பா பாலன் ரூட்டில் வர்றாரு உள்ளே வர்றாரு ஸ்டேட்மெண்ட்டில் எங்கள் அப்பா தான் இதுமாதிரி எல்லாத்துக்கும் இருந்து செயல்பட்டாங்க அப்படிங்குள்ள அவர் உள்ளே வர்றாரு உள்ளே வந்தோன்னா அவர் சொல்லிடுறார் இது மாதிரி ப்ராப்பர்ட்டியெல்லாம் ஆட்டை போட ஆரம்பிச்சிட்டா நான் வைக்க முடியாது நம்மளுக்கு அதனால தான் பொண்ணு அப்படின்ற நான் தான் பண்ணிகிட்டு இருந்து இயக்கினேன் பையன் செஞ்சான் அப்படின்றத அவர் தெளிவாக பதிவு பண்ணிடுறாரு எல்லாரையுமே நீதிமன்றத்தில் அடைச்சிருக்காங்க இந்த இறந்த சரண்யா அவங்க அப்பா வயசானவர் இது ஆக்சுவலாக எந்த இடம் வரும்னாக்க உதய சூரியபுரம் பட்டுக்கோட்டையிலேருந்து அறந்தாங்கி ரோடு இருக்கும் ஆக்சுவலாக அது அப்படியே நேராக போனால் கோட்டை கூட போகணும்னு நினைக்கிற அந்த ரோடு ஆறு ஏழு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் நல்லா தென்னந்தோப்புகள் வாய்ந்த ஊர் அது அந்த ஊரில் தான் நடந்தது இப்போ அந்த பாடி வந்து அவங்க அப்பா வாங்கிடுறாரு மறுபடியும் அங்கே ரெண்டு குழந்தைகள் அனாதையாக்கப்படுகிறார்கள் இப்போ தனக்கு எதிராக ஒருவர் செயல்படுறாங்க இல்லை குடும்பத்துக்குள்ள இது வந்து அதை குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கலாக பார்க்கப்படுது முதல் தாரம் தாரம் அப்படின்னு கூப்பிட்டு கண்டிக்கிறது வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்க முடியும் ஆனால் கொலை அப்படின்ற அந்த மனோபாவம் வருவதற்கு எது காரணமானது இல்லை அந்த ஆக்சிடெண்ட்டுக்கு போயிருக்க தான் என்னோட கருத்து ஆ ஏன்னா இவங்களோட முதல் மனைவி ராஜி அவங்க வந்து செட்டில்டு இன் மதுரை நீங்கள் சொந்த ஊர் தான் அப்படியே ஸ்கிப் பண்ணி போனது வரையும் போகுது காசு ஏதாவது இழந்திருப்பாங்க பாலன் தரப்புல சொல்கிறேன் போனது வரைக்கும் போகுது விட்டுட்டு அழகாக அந்த ஃபேமிலியோட போய் செட்டில் ஆயிருந்துருக்கலாம் அதுக்கு முன்னாடி இவங்க எதாவது நியூசன்ஸ் கொடுத்தா கம்ப்ளைண்ட்டு போலீஸ் இப்படி ஸ்டெப் எடுத்துருக்கலாம் ஏன்னா அவங்களாம் ரெண்டாவது தரம் தானே ஒன்று பெரிய லீகல் சப்போர்ட் அவங்களுக்கு இருக்காது நமக்கு இருக்காது இந்த சைடு இருக்காது ரெண்டு சைடு இருக்காது அப்படி போயிருந்துருக்கலாம் பொலிட்டீஷியனாக பேசியிருந்துருக்கலாம் ஏதோ ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் செட்டில்மெண்ட் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி வெளியாக இருந்திருக்கலாம் பட் இந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியம் இதில் இல்லைங்கிறத நான் பார்த்தேன் ஏன்னா அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது அவங்க பெருசாக வந்து உங்கள்கிட்ட வந்து ஃபைட் பண்ண முடியாது உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது பாருங்கள் பாலன் மகன் கபிலா ரெண்டு பேரும் வாய்தாவுக்கு ஒரு குலக்கேஸில் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு ரெண்டாவது தாரங்கிறது அங்கீகரிக்கப்பட்ட திருமணம் இல்லைன்னா முதலாரம் இருக்காங்க உயிரோடு இருக்காங்க டிவோர்ஸ் வாங்கவும் பண்ணுறது செல்லாது ஓகே ரெண்டாவதாரம் அங்கீகரிக்கப்பட்ட திருமணம் அல்ல அப்படி இருக்கக்குள்ள ரெண்டு பேரும் வாய்தாக்கு போனால் இது எவ்வளோ தர்ம சங்கடமானது இன்றைக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் மாவட்ட கவுன்சிலாக இருந்தீங்க மதுரையில் இங்கே பிறந்து போய் அங்கே மாவட்ட கவுன்சிலர் இருக்குன்னா உங்களுக்கு எவ்வளோ பின்புலம் இருந்திருக்கணும் எவ்வளோ பேரோட சப்போர்ட் இருந்திருக்கணும் அப்போ இது எல்லாமே உங்களுக்கு சங்கடத்தை உண்டு பண்ணுது இல்லை அதை விட இதை ஸ்கிப் பண்ணி போயிருக்கலாம் நான் தாங்க கடந்து போயிருக்கலாம் கடந்து போயிருக்கலாம் பிரச்சனையை எதுக்குறதெல்லாம் இங்கே முக்கியம் இல்லை நிறைய கடந்து போக பழகணும் அதை டீசெண்டாக ஹேண்டில் பண்ண தெரியணும் போட்டு குதாகடி பண்ணக்கூடாது மேட்ரு அப்படி தான் இது ஆகிப்போச்சு அது அவசியம் இல்லாத தானே பிள்ளைய குலகாரன் ஆகிறது நமக்கு என்ன எடுப்போகுது குறிப்பாக கபிலினுடைய வயது வந்து இருபது வயது ரொம்ப இளம் வயது அது ஒரு கனவோடு இருக்க வயது இருபதுன்றதே வந்து உலகத்தை வந்து பல கனவோட அணுகிற வயது உலகம் அவங்களுக்கு அவ்வளோ விஷயத்தை கொடுக்க போகுது இந்த வயதுல கொலை வரைக்கும் போய் போயிருக்காரு எதிர்காலம் என்ன வரும் கொலைன்னா ப்ராப்பர்ட்டி சொத்து எதையுமே செய்ய வைக்கிறது நம்ம அப்பா மிரட்டு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அப்பா எழுதி கொடுத்தா என்ன பண்றதுங்கிற பயம் வந்திருக்கும் எல்லாருக்குமே இதுல இன்டென்ட் இருக்கு இல்லாம எல்லாம் இல்லை எல்லாருக்கும் ஒரு சுயநிலை உள்ள அடங்கிதான் இருக்கு நீ வேணா பொறுமையா பாரு அப்பாக்காகவா சொத்துக்காகவா சார் சொத்துக்காக தான் அப்பா இல்லையா அப்பா தான் ஆல்ரெடி போயிட்டார்ல அப்பா பெரிய அபிப்பிராயம் இருக்காது ப்ராப்பர்ட்டி இல்லை அப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் எழுதி வாங்கிட்டாங்கன்னாங்கிற ஃபீல் வந்துருக்கும் அது இல்லாமல் இருக்கவே இருக்காது அந்த சந்தேகம் அதுக்குள்ளே இருக்கிறதானே சேர்த்து மறக்கட்டும் எழுதி வாங்கிறாங்க அப்பாவை இல்லை எழுதி வாங்கிட்டு அப்பாவை கொலையும் பண்ணிடலாம் அதுக்கு பார்க்க இந்த சொத்து கேஸ் கேசு போட வந்துருவாங்க ஸோ அவங்க இல்லாமல் போயிடுறது பெட்டருங்கிற ஒரு முடிவு தானே இப்போ எல்லாருக்கும் சுயநலா இருக்கும் அவங்க ஒய்ஃப் ராஜிக்கு தெரியாமல் தான் பண்ணிட்டாங்களே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே எல்லாேருக்கும் தெரிஞ்சிருக்குங்க தெரியாமலாம் பண்ண முடியாது இல்லை எல்லாருமே ரைட் இது நியூ சென்ஸ் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துடுவோம் இன்னும் வைக்க முடியாது பூமி இல்லைங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பாங்க அது காரணம் சொத்து இதே வெறும் ஆளாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க இவர்கிட்ட எந்த சொத்துமே கிடையாது வெறும் ஆள் ஜீரோ அப்படி வச்சுக்குமே இப்போ இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுத்துட்டு போகிறாங்களா கொலையே நடந்திருக்கு நடந்திருக்காது ரெண்டுமா சோறு போட்டு நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு எல்லாம் போயிடுவாங்க பணம் இருக்கு உள்ள பிரச்சனை தானே செய்யும் இல்லை அவருக்கு ரெண்டாவது வாய்ப்பே வந்துருக்காது ரெண்டாவது நடந்திருக்கு நடந்திருக்காது காசு தானே ரெண்டாவது இடத்தையும் பண்ண வைக்கிது எதார்த்தம் இதுதானே நம்ம வந்து மறைக்க வேண்டியது மறைக்க வேண்டியது இதில் ஒன்றும் சும்மா ரொம்ப பெரிய குழப்பம்லாம் அதில் ஒன்றுமே இல்லை ரெண்டாம் தரம் போயிட்றாங்க அவங்க நல்லா பணக்காரங்களாக இருந்திருப்பாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாவட்டம் கொஞ்சம் பார்த்துக்குங்க எல்லா விஷயமும் தெரியும் அவங்களுக்கும் அதுக்கு மாதிரி கட்சி மாறுறாங்க அப்புறம் அப்பா போயிட்டாரா சரி கொடுப்பா சம்பாரிச்சு சரி இருக்குதுட்டு அமைதியாக இருந்திருப்பாங்க இவ்வளோ பேரும் போகும் எங்கே போனாலும் மரியாதை இருக்கும் உங்களுக்கு அப்பா போயிட்டார் சொந்த ஊரில் போய் நமக்கு என்ன வார்கிட்ட போகிற மாதிரி இருக்கட்டும் நீங்கள்லாம் கேஷ்வாக இருந்துருப்பாங்க ப்ராப்பர்ட்டி போகிறதுனா அவங்க அப்பாவும் கரெக்டாக பிள்ளைட்டு வந்துட்டு பாருங்க அதுதான் நீங்கள் என்ன தான் இது வந்து நேர்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் என்ன தான் செகண்ட் ஒய்ஃப் செகண்ட் சேனல் ஓப்பன் பண்ணாலும் முதல் சேனல் முதல் சேனல் பிள்ளைகளுக்கு இருக்க அங்கீகாரம் ரெண்டாவது சேனல் இருக்காது எங்கே பார்த்தாலும் பார்த்தாச்சு அதுக்கான வாய்ப்பே இல்லை சும்மா அவங்கள வச்சுப்பாங்க உட்பியா ஒரு லிவிங் டுகெதர் மாதிரி வச்சுப்பாங்க ப்ராப்பர்ட்டியை அங்கீகாரம் வரக்குள்ள முதல் முனைக்கு தான் கொடுப்பாங்க அது நம்ம நம்ம நாட்டில் இருந்த ஒரு பெரிய அரசியல் தலைவர் முதலமைச்சர்னு வச்சுக்கோமே அந்த ரேக்கில் உள்ளவரே அது பாடம் நடத்திட்டு போயிட்டார் டெல்லிக்கு போகக்குள்ள அவர் வந்து முதல் முனியை தான் அழைச்சிட்டு போனார் ரெண்டாவதாக லிவிங் டுகெதர் அந்த மாதிரி ஸ்டைலில் வந்தவங்களே அழைச்சிட்டு போகவே இல்லை கடைசி வரையும் அழைச்சிட்டு போல அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கார் மாரல் இதுதான் சரி இதுதான் டிக்ளரேஷன்

இவங்கள விடுங்க ஏதோ பார்த்து இவங்க சொந்த பந்தம் இப்படி ரெடி ஆகிட்டாங்க அவங்க பாலன் ஃபேமிலி ரெடி ஆகிடுவாங்க வளருவாங்க வாழ்வாங்க பட் அவங்க அந்த குழந்தையெல்லாம் வாழுமா அவங்கெல்லாம் எப்படி சர்வே பண்ணுறது எனக்கு ஒரு விஷயம் புரியல நிறையாரை இன்னதும் செஞ்சால் இப்படிலாம் விளைவு வரும்னு இப்படி கால்குலேட் பண்ணாமல் இருக்காங்க எல்லாம் தெரியுது எல்லா விவரமும் எல்லாேருக்கும் தெரியுது ஆனால் இதை பண்ணால் இது வருங்கிறத ஏன் யாரும் யோசிக்க மாட்டாங்க இப்போ நான் எக்ஸ்ட்ரா நிறையா யோசிப்பேன் அவ்வளோ தேவையில்லை ரொம்ப அதிகமாக யோசிக்கிறது அவ்வளோ தேவையில்லை எனக்கு தெரியும் தேவையில்லைன்னு ஆனால் யோசிப்பேன் முடிஞ்சருவது அது சேஃபர் செக்யூராக இருந்துக்கணும் தெரியும் இதெல்லாம் எங்கே போய் நிற்கும் சின்ன விஷயமா இருக்கும் சின்னதாக இருக்கும் சின்னதாக ஒருத்தர் மன ஒருத்தமாக போனால் கூட ஃபோன் பண்ணி எதோ ஒன்று பண்ணி அவன்கிட்ட சாரி கேட்டால் சமாளித்து பேலன்ஸ் பண்ணி விட்றோம் ட்ரிக்கர் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடாது இன்னொருத்தங்கள நிறையா நம்ம இந்த வீடியோலாம் எல்லாம் வருதுல்ல லிங்க் எல்லாம் வருதுல்ல லிங்க் எல்லாம் அனுப்பிக்கிட்டே இருக்கும் பட் அவங்க எந்த கமெண்ட்ஸ் அதில் கீழே டெக்ஸ்ட் பண்ணாங்கன்னு தெரியாது நிறையா வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம என்றைக்காவது பார்க்க பார்த்தா ரொம்ப கேவலமாக அதாவது எழுதி வச்சுருப்பாங்க நம்ம அதை கடந்து தான் போகணும் பேச வந்துட்டோம்ல கடந்து தான் போகணும் வேறு என்ன செய்யுறது கொலை அளவுக்கு ட்ரிகர் ஆகும் யாருக்கும் இங்கே கொலை பண்ண தெரியாமையோ கொள்ளையடிக்க தெரியாமையோ எதுவும் பண்ண தெரியாமலாம் யாரும் இல்லைங்க எல்லாரும் வாய்ப்பு கிடைச்சா பண்ணிவிடுவோம் வாய்ப்பு அமையல வாய்ப்பு அமையல அந்த விளைவுகளை நினச்சி எல்லாம் இதுப்பா இப்படி பண்ணிட்டா ஜெயிலு கற்பனை பண்ணி பாருங்கள் இந்த சம்மரில் இங்கே போய் பிரிசனில் தான் உங்களுக்கு இப்படி இருக்கும் சின்னதாக கற்பனை பண்ணி இருந்தால் ஏசி உட்கார முடியல வேற்று வேற்று வழியுது குழு குளுன்னு இருக்குது அப்படியும் வைக்குது நினச்சா காஃபி நினச்சா ஜூஸு எல்லாம் வருது ஆனால் அப்படி இருந்தாலும் இங்கே இருக்க முடியே வெயில் போய் எப்படி இருப்பீங்க எனக்கு அடுத்த என்ன மூணு கமிட்மெண்ட் இருக்குது மூணு வேலை இருக்குது அந்த மூணு வேலையை பற்றி நான் செஞ்சுட்டே எனக்கு ஜெயிலில் போனால் எந்த வேலையும் சிந்திக்க முடியாது அவ்வளோதான் ரொம்ப விளையாட்டாக நினச்சிட்டு இருக்காங்க ஜெயிலுக்கு போகிறதுலாம் அதோடு முடிஞ்சிடும் எத்தோடு நம்ம உட்காந்துட்டு இந்த சம்மரில் கற்பனை பண்ணிப்பாரு ஒரே ஒரு ஃபேன் ஓடும் அதுவும் காரி ஹைட்டில் ஓடும் அதுவும் பழைய சீனியர் இருப்பாங்க ஜெயிலில் அவங்க தான் அதுக்கு நேராக படுப்பாங்க நம்மளை படுக்கூடவும் மாட்டாங்க அப்போ நமக்கு எப்படி இருக்கும் அந்த மைண்ட் செட்டு உள்ளே போய் நம்ம வெளில வெரைட்டியாக சாப்பிட்ருப்போம் அங்கே போனால் அதெல்லாம் கிடைக்காது நீங்கள் கொடுக்குறது தான் கொடுப்பாங்க பிசிபிலேருந்து குழம்பு வாங்கி சாப்பிட்டா உண்டு சிறை ரொம்ப கொடியதுங்க ஆனால் இவங்க இப்போ பாருங்கள் எல்லாமே கொடாசாயிடுதா எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபார்ட்டி லேக்ஸை விட ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸை விட ஜெயில் கொடுமையானது தான் நான் சொல்லுவேன் வெளில இருந்தால் படம் சம்பாரிச்சிட்லாம் உள்ளே போனால் இப்போ இத்தனை பேருக்கு பயில் எடுக்கணும் எல்லாேருக்கும் பயில் எடுக்கணும் எல்லாருக்கும் செலவு பண்ணணும் திருப்பி ட்ரையல் நடக்கும் வாயுதாவுக்கு போகணும் இப்போ நேராக எங்கே போய் மதுரையில் சிலண்ட்ராடாங்களா நேராக மறுபடியும் பட்டோட கொண்டு வரணும் ம் அங்கே இருந்து ஒரு வண்டி பிடிச்சி அங்கே மாஜிஸ்ட்ரேட்டை ரிமாண்ட் காமிச்சு பட்டோட்டை கொண்டு வந்து இங்கே உள்ள மாஜிஸ்ட்ரேட்டை இன் பண்ணி சப் ஜெயிலு தஞ்சாவூர் பட்டோட்டை அப்படி இல்லை திருச்சி மத்திய சிறைச்சேலில் எங்கே இடம் இருக்கோ அங்கே எங்கே போனாலும் வெயில் தான் உனக்கு ஏசியெல்லாம் கிடையாது ஓகே உள்ள எதுவுமே இருக்காது நீங்கள் உள்ளே போயிருப்பீங்க அதுவும் முதல் ஒரு ஒரு ஒருத்துக்கெல்லாம் அடாப்ட் ஆகவே ஆகாது ஜெயிலாம் ரொம்ப கஷ்டம் அது இப்போ உள்ளே போயிடணும் உள்ளே போயிட்டு திருப்பி வாய்தாக வரணும் சொந்த ஊருக்கு வரணும் பட்டுக்கோட்டை நீங்கள் பிறந்த ஊருக்கு பாலனோட ஊருக்கு அக்யூஸ்டாக வரணும் வந்து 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 போகணும் அப்போ இது எப்படி இருக்கும் இந்த ஜேர்னி செத்தவங்களை கொடுக்குங்க அவங்க முடிஞ்சு போச்சுங்க முடிஞ்சி அதை பற்றி ஒன்றுமே இல்லை அதை பற்றி அதை பேசுகிறதே எனக்கு ஒன்றும் இல்லை ஓகே போஸ்ட்மார்ட்டம் பண்ண போகிறாங்க அவள் அது சுஷில் அவங்க என்ன முறையோ கிறித்தவனா கிறித்தவ அப்படியே அடக்கம் பண்ணுவாங்க இந்த நான் இருக்க போகிறாங்க அவ்வளோதானே ஆனால் இதுக்கு பிறகு இவங்க அனுபவிக்க போகிறாரு பாலன் கபிலன் இந்த குரூப்பு குகன் கார்த்திகேயன் கார்த்திகேயன் இவங்களோட ஜனி இருக்குன்னு பார்த்தீங்களா இது ரொம்ப கொடுமையானது இறந்தவங்க இன்றைக்கி அவங்க போர்ஷன் முடிஞ்சது அவங்க லைஃப்பு அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப்பு ஆனால் இந்த இவங்க ஆரம்பிக்கிறாங்க ஒரு புது வாழ்க்கை அது சிறை மற்றது தொடர்ந்து ஆரம்பிக்கிறது ஃபஸ்ட்டு வாழ்க்கை இதில் நீங்கள் ஜேர்னி ஆகணும் இதில் ஜேர்னி ஆகி நீங்கள் வெளில வர்றது படாத கூட பட்டுருவீங்க ரொம்ப கஷ்டம் நிறைய பேரை பார்த்துட்டேன் நிறைய பொருளாதார இழப்பு இந்த நாற்பத்தஞ்சு லட்சம் இருக்குல்ல இதை தாண்டி இவருக்கு செலவாயிடும் எனக்கு தெரியும் இழப்பு ஏற்படும் உள்ளே இருக்க காலங்களில் வருமானம் ம் எல்லாேருந்தான் சம்பாரிப்பீங்க எனக்கு ஆயரூபா சம்பாதிக்கிறேன் ரெண்டாயிரம் சம்பாரிப்பீங்க உள்ளே இருந்தால் சம்பாதிக்கணும் ஒன்றும் கிடையாது எல்லோருக்குமே தான் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும் உங்கள் கூட நம்பி வந்தால் எல்லாேருக்குமே தான் செலவு அது எல்லையில் அதை விட இந்த லட்சம் விட்டு போகிறது பெட்டர் ரொம்ப நன்றி நன்றி கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்